வீரபுரத்தை வீரசேனன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவனோட ஒரே மகன் தீரசேனன். வீரசேனன் தன்னோட மகனை வித்யாநாதரோட குருகுலத்துக்கு கல்வி பயில அனுப்பி வச்சான். தீரசேனனும் தன்னுடைய குரு கற்றுக் கொடுத்ததையெல்லாம் ரொம்ப ஸ்ரத்தையோடு கற்று வந்தான். அதே குருகுலத்துல தீரசேனன் கூட இன்னும் பல மாணவர்கள் கல்வி பயின்று வந்தாங்க. அவங்க எல்லாம் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதனால அரசகுமாரனான தீரசேனன் தனக்கு அரண்மனையிலிருந்து வர தின்பண்டங்களையோ ஆடைகளையோ அவங்களுக்கு கொடுத்து வந்தான். அதை வாங்கிக்கிறதுக்கு மாதவன்கிறவனை தவிர மற்ற எல்லோருமே ஓடோடி போய் கை நீட்டுவாங்க. மாதவனோ அந்த திசையில கண்ணெடுத்து கூட பார்க்காமலேயே இருந்து வந்தான். தீரசேனன் மாதவனை அழைச்சு கூட தின்பண்டங்களையோ துணிமணிகளையோ கொடுக்க முயன்றாலோ மாதவன் அதை ஏத்துக்கல. இப்படியா சில வருடங்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் வித்யாநாதர் தீரசேனன் கிட்ட, நீ படிக்க வேண்டியது எல்லாம் படிச்சாகிடுச்சு, அதனால நீ தலைநகருக்கு போகலாம், பெரியவனாகி நாட்டை நல்ல விதமா ஆண்டுவான்னு சொல்லி ஆசிகள் கொடுத்து அனுப்பி வச்சாரு. தீரசேனன் அப்ப மாதவனை பார்த்து, நண்பா, நான் உனக்கு என்னோட நினைவா இந்த முத்து மாலையை கொடுக்கறேன், இதைய நீ ஏத்துக்கத்தான் வேணும் அப்படின்னு வேண்டுனான். அதை கேட்ட மாதவன் சிரிச்சுட்டே, நண்பா, பரிசுகளை கொடுத்தா தான் நண்பனா, நீ நம்முடைய நட்பை நினைவுல வச்சுட்டாலே போதும்னு சொன்னான். தீரசேனனும், சரி, நான் தலைநகருக்கு போகிறேன், நீ இனி என்கிட்ட எதை கேட்டாலும் அதை தருவ, ஆனா நீ மட்டும் சற்றும் தயங்காம என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா அவன் குருகுலத்தை விட்டு தலைநகருக்கு போனான். இதுக்கு ஓராண்டுக்கு அப்புறமா வீரசேனன் இறந்து போகவே தீரசேனன் நாட்டோட மன்னனானான். மாதவனும் தன்னோட படிப்பை முடிச்சுட்டு தன்னோட ஊரை அடைஞ்சான். அவனுக்கு ஒரு சாதாரண வேலை தான் ஒரு ஜமீன்தார் கிட்ட கிடைச்சிது. அது அவனோட தகுதிக்கு ஏற்ற வேலை இல்லதான். இருந்தாலும் குடும்ப செலவுக்கு போதிய ஊதியம் கிடைச்சதால மாதவன் திருப்தி அடைஞ்சே இருந்தான். ஒரு நாள் மாதவனை பார்க்கறதுக்கு அவனோட தந்தையோட நண்பனான சதாசிவம்ங்கிறவன் வந்தான். அவன் மாதவன் கிட்ட, தம்பி, என்னோட மகன் கேசவன் வேலை எதுவும் கிடைக்காம திண்டாடுறா, எனக்கும் வயசாகிடுச்சு, குடும்ப பாரத்தை சுமக்க முடியல, நீயும் இந்த நாட்டு மன்னனும் ஒரே குருகுலத்துல படிச்சவங்களாச்சே, நீ அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்னோட மகனுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கும், ஒரு குடும்பத்துக்கு உதவிய புண்ணியம் உனக்கு கிடைக்கும்னு சொன்னான். மாதவனும் சதாசிவனோட மகனை அழைச்சிட்டு தலைநகருக்கு போனான். அவன் தீரசேனனை பார்த்து விஷயத்த சொன்னான். தீரசேனனும் அந்த இளைஞனுக்கு இராணுவத்துல ஒரு நல்ல உத்தியோகத்தை கொடுத்தான். அதுக்கப்புறமா அவன் மாதவனோட நலனை பத்தி விசாரித்தான். மாதவன் அதுக்கு, நான் ஒரு ஜமீன்தார் கிட்ட வேலை பார்த்து வரேன், சம்பளம் அதிகம் இல்லதான், ஆனா கிடைப்பதுல திருப்தியோடு குடும்பம் நடத்தி வர, இது போதும் எனக்குன்னு சொன்னான். சதாசிவனுடைய மகனுக்கு மாதவன் மன்னன் கிட்ட பேசி சிபாரிசு செஞ்சதால நல்ல உத்தியோகம் கிடைச்சதுங்கிற செய்தி மாதவனுடைய ஊரார்கிட்டவும் உறவினர்கள் கிட்டவும் பரவுச்சு. இதனால அவங்களுக்கு இடையில மாதவனுடைய மதிப்பு ரொம்பவும் உயர்ந்து போச்சு.
ஒரு நாள் மாதவனோட உறவினரான சோமுங்கிறவன் அவன்கிட்ட வந்து, நான் ஒரு அரசாங்க அதிகாரி, சிலர்கிட்ட பணம் வாங்கிட்டு அவங்களுக்கு சாதகமா சில வேலைகளை செஞ்சு தந்தேன். இதனால நான் லஞ்சம் வாங்கியதா குற்றம் சாட்டி என்னை வேலையிலிருந்து நீக்கிட்டாங்க. உனக்குத்தான் மன்னரை தெரியுமே, என் விஷயமா பேசி எனக்கு மறுபடியும் அந்த உத்தியோகத்தை வாங்கித்தான்னு கேட்டான். இதை கேட்ட மாதவனோ, முடியாது, நீயோ லஞ்சம் வாங்கியிருக்க, அதனால அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சுதான் ஆகணும், நான் உனக்காக பரிந்து பேச மாட்டேன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டா. இது தீரசேனனுக்கு தெரிய வந்துச்சு. மாதவனோட நேர்மையை நினைச்சு அவன் மகிழ்ந்தான். அடுத்ததா வையாபுரிங்கிற வியாபாரி மாதவனை பார்த்து, நம்மளோட நாட்டுல பருத்தி அதிகமா விளையறதில்ல, துணிகளோட விலை ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால பக்கத்து நாடுகள்ல இருந்து நம்ம பருத்தி வாங்கி இங்க துணிகளை நெய்து விற்றா துணி குறைஞ்ச விலையில எல்லோருக்குமே கிடைக்கும். இதுக்கு அரசாங்க அனுமதி வேணும். அந்த அனுமதியை வாங்கி கொடுத்தா எனக்கு கிடைக்கிற லாபத்துல கால் பங்கை உனக்கு கொடுக்கறேன்னு சொன்னான். மாதவனும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு, எனக்கு லாபத்துல பங்கெல்லாம் வேண்டாம், இது மக்களுக்கு நன்மை செய்யற பணி, அதனால மன்னன் கிட்ட சொல்லி நீ பருத்திய பக்கத்து நாடுகளில் இருந்து வாங்க அனுமதி வாங்கி கொடுக்கற, இதனால துணியோட விலை குறையட்டும்னு சொல்லி அவனை தீரசேனன் கிட்ட அழைச்சிட்டு போனான். மாதவன் மன்னன் தீரசேனன் கிட்ட இந்த விஷயத்தை விளக்குனான். மன்னனும் வையாபுரிக்கு பருத்தி வாங்கி வர அனுமதி கொடுத்தான். துணி உற்பத்தி இதனால பெருகி துணியோட விலையும் எல்லோரும் வாங்குற அளவுக்கு குறைஞ்சுது. வருஷ முடிவுல கிடைச்ச லாபத்துல கால் பங்க வையாபுரி மாதவனுக்கு கொடுக்க முயன்றும் மாதவன் அதை ஏத்துக்கல. இதுவும் தீரசேனனுக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறமா மாதவன் கிட்ட பல பேர் வந்து தம்முடைய வேலைகளுக்காக மன்னன் கிட்ட சிபாரிசு செய்ய சொல்லி கேட்க தொடங்குனாங்க. மாதவனும் நல்ல காரியங்களா இருந்தா மன்னன் கிட்ட சிபாரிசு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டான். ஜமீன்தாரு மாதவனை அவன் வேலையில சேர்ந்த நாளிலிருந்தே கவனிச்சு வந்தாரு. அவனுக்கு தன்மானமும் நேர்மையும் இருப்பதை பார்த்தாரு. இப்படிப்பட்ட நற்குணங்கள் படைத்த இளைஞனை தன்னுடைய மருமகனா ஆக்கிக்கொள்ள அவர் விரும்பினாரு. அதனால அவர் தன்னுடைய அபிப்பிராயத்தை மாதவன் கிட்ட சொன்னாரு. இதை கேட்ட உடனேயே மாதவன் ஜமீன்தார் கிட்ட, என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்களோட அந்தஸ்துக்கு ஏற்றவன் அல்லன்னு சொன்னான். ஆனா ஜமீன்தார் மனம் தளரல. அவரு ஒரு நாள் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு. அதுல பல பிரமுகர்கள் கலந்துட்டாங்க. அப்ப ஜமீன்தார் மாதவனை தனியா அழைச்சிட்டு போய், நான் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பணம் பல வருடங்களா சேர்ந்து மிகப்பெரிய தொகையாகிடுச்சு. இது குறித்து மன்னர் கடுமையான நடவடிக்கை எடுக்க போவதா தெரிய வந்திருக்கு. நீ மன்னரை பார்த்து எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுக்க வேண்டும்னு கேளுன்னு சொன்னாரு.
ஆனா மாதவனோ, உரிய காலத்துல வரி செலுத்த வேண்டியது நம்மோட கடமை. நீங்க உங்களோட கடமையை செய்யல, அதனால இதை பத்தி நான் மன்னன் கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டான். இதை கேட்ட ஜமீன்தாரோ, மன்னர் முதியோருக்கும் விதவைகளுக்கும் மாதா மாதம் குறிப்பிட்ட தொகையை வழங்க உத்தரவு போட்டாரு. ஆனா அவங்களுக்கு இப்ப பல மாதங்களா அந்த தொகை கிடைக்கவே இல்லை. அரசாங்கமே இப்படி தவறுறப்ப நான் தவறக்கூடாதான்னு கேட்டாரு. மாதவனப்ப, அரசாங்கம் தவறு செய்யுதுன்னு சொல்லி நாம தவறு செய்யறது சரியில்லை அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட ஜமீன்தார் சிரிச்சுட்டே, மாதவா, இந்த விருந்துக்கு வந்தவங்கள ஒரு சில அரசாங்க ஒற்றர்களும் இருக்கிறாங்க. அவங்க நம்ம பேசிட்டு இருக்கிறத கேட்டிருப்பாங்க. நீயும் நானும் பேசியது மன்னர் வரைக்கும் போயிடும். அரசாங்கத்தை குறை கூறியதுக்காக உனக்கும் மன்னனுக்கும் உள்ள நட்பு முறிந்து விடுமேன்னு சொன்னாரு. ஆனா மாதவனோ, நீங்க நினைக்கிறது தவறு. நம்மோட பேச்ச அவர் தவறா எடுத்துக்க மாட்டாரு. அரசாங்கத்தை தக்க விதத்துல விமர்சிப்பதாகத்தான் எடுத்துக்குவாரு. எனக்கு என்னோட நண்பனை பத்தி நல்லாவே தெரியும்னு சொன்னான். இதை கேட்ட ஜமீன்தாரோ, நம்ம ஒரு பந்தயம் போடுவோம். நீ இன்னமும் 3 நாள் கழிச்சு மன்னனை போய் பாரு. அப்ப அவர் உன்னை முன் போலவே வரவேற்றா உங்களோட நட்பை நான் பாராட்டுற. அப்படி அவர் உன்னை வரவேற்கலேனா நீ தோற்றதா ஒப்புக்கொண்டு என்னுடைய மகளை விவாகம் செஞ்சுக்க வேணும்னு சொன்னாரு. மாதவனும் அந்த பந்தயத்துக்கு சம்மதிச்சு 3 நாள் கழிச்சு தீரசேனனை பார்க்கறதுக்காக தலைநகருக்கு போனான். தீரசேனன் மாதவனை பார்த்ததுமே கடுகடுப்போடு, மாதவா, என்னுடைய ஆட்சியையே விமர்சிக்கிற அளவுக்கு நீ பெரிய மனுஷனாகிட்டியா? உன்னுடைய நிலையை பத்தி கவலைப்படாம இது நாள் வரைக்கும் உன்னை என்னுடைய நண்பனா கருதி வந்த. இனிமே அப்படி இல்லை. என்ன பார்க்க இனிமே வராத, இப்பவே போய்விடுன்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டான். மாதவனும் தன்னுடைய ஊருக்கு திரும்பி வந்து ஜமீன்தார் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி தான் தோற்றதா ஒப்புக்கொண்டான். ஜமீன்தார் அவனுக்கு தன்னுடைய மகளை கல்யாணம் செஞ்சு வச்சாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, மாதவன் தன்னுடைய நண்பனான மன்னனிடம் முதலில் வேலை கேட்காமல் ஏன் ஜமீன்தாரிடம் போய் சேர்ந்தான்? வேலைக்கு சிபாரிசு செய்த அவன் தன்னுடைய உறவினனை லஞ்ச குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்க முயலவில்லை. மாதவனின் உதவியால் அனுமதி பெற்ற வையாபுரி தன்னுடைய வியாபார லாபத்தில் கால் பங்கை கொடுக்க முன்வந்தும் அதனை அவன் ஏற்கவில்லை. தீரசேனன் இதையெல்லாம் அறிந்திருந்தும் ஏன் மாதவன் அரசாங்கத்தை விமர்சித்தான் என கூறி நட்பை முறித்து கொண்டான்? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, மாதவன் தன்மானம் கொண்டவன். அதனால் அவன் தன்னுடைய நண்பனிடம் தனக்காக சலுகை கேட்கவில்லை. அவனது நேர்மையையும் தன்மானத்தையும் அறிந்த தீரசேனன் பலரும் மாதவனை சிபாரிசுக்காக தொந்தரவு செய்வதை பார்த்தே அவனை அந்த நிலையிலிருந்து விடுவிக்கவே கடுமையாக நடந்து கொண்டவன் போல நடித்தான். இதுதான் உண்மையான காரணம்னு சொன்னான்.
விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.